வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. நம்மளே நம்மளை அடிச்சுக்கிறது, நம்மளே நமக்கு சொந்தத்தில் சூனியம் வச்சுக்கிறது, தற்கொலை பண்ணிக்கிறது எல்லாமே எப்படி இருக்குங்கிறத நம்மளே நல்லா இருக்கிற நேரத்தில், நைட்டு நல்லா தூங்குற நேரத்தில் நல்லா இருக்கும்னு ஒரு படத்தை நம்பி போன படம் தான். அதில் வேறு பெரிய பெரிய ஆக்டர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. க கமலஹாசன், அமிதாப்பச்சன், அவங்க மூஞ்சி எல்லாமே தெரியல, நாராசமாக இருந்தது, அதில் மூஞ்சியே தெரியல. அப்படி ஒரு படம் போனால் அந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்ட்டு. ஆனால் ஆரம்பமே நிறையா பேர் கும்பல் போகிறாங்க, ஹவுஸ்ஃபுல்லாக ஆகுது. என்னத்தை நம்பி போனாங்களோ, எங்களை மாதிரி தான். வேண்டாம், போயிடாதீங்க சொல்கிறேன். பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரி போயிடாதீங்க படத்துக்கு. எர்பியோட மைண்ட் வாய்ஸ், இந்த கழுதைங்க சனிக்கிழமை ஆனாலே ராத்திரி வெளியில் சுத்த பார்க்குதுங்களே, நம்மளை வெளியில் விட மாட்டேங்குது, நம்மளை கட்டி போடுதுங்க. ஆனால் இதுங்க அவுத்து விட்ட நாயாட்டம் ஓடிடுதுங்க சனிக்கிழமை நைட்டு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பிசாசுங்களுக்குமா வெளியில் போகணுன்னு தோணும். என்ன மாதிரி நிம்மதியாக இப்படி வாலாட்டின்ட்டு வீட்டில் உட்காராதுங்க அப்படின்னு எங்கள் எர்பி வாய்ஸ். ஆமாம், கிளம்பிக்கிறோம். எங்கே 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 எர்பி பாருங்க, அவன் பொண்டாட்டியோட சமத்தா, அதுதான் அவன் பொண்டாட்டி, ஆ சமத்தா இருக்கான். நாங்கள் பொண்டாட்டியோட கூட்டிகிட்டு வெளியில தான் ஊரை சுற்றுறோம். இந்த மனிதர்களை நாயேன்னு திட்டினா மனிதர்கள்லாம் சந்தோஷப்படணும். ஏன்னா நாய் மாதிரி சமத்தா இருக்கிறது நாய் ஒன்று தான். எர்பி பை எர்பி, நாங்கள் நாங்கள் மறுபடியும் தெருவில் சுற்றுறோம், நீ சமத்தா பெட்டில் படுத்துக்கோ. பை எர்பி. பாருங்க, பிக்னிக் போகிற மாதிரி தண்ணி ஃப்ளாஸ்கில் பாருங்க. ரெண்டும் ரா பிசாசுங்க கிளம்புதுங்க. இது ஒரு ரா பிசாசு, அது ஒரு ரா பிசாசு. இருட்டு நேரம் பாருங்க. ஏ வண்டியை நீ ஓட்டு. கிளம்பிட்டோம், இருட்டு நேரம் பாருங்க. அதே மாதிரி தெருநாய் அது வீட்டில் சமத்தா ஓரத்தில் போய் உட்காண்டுரும். நாங்கள் தான் தெருநாயாக அலைவோம். அது சமத்தா ஓரமாக ஒரு வீட்டுக்குள்ளே போய் உட்காண்டுரும். இந்த இரு ரா பிசாசுகளும் வண்டியை எடுக்கின்றன. போவோமா? மாடு கூட சமத்தா படுத்துட்டு இருக்கியா பாருங்க. மாடு நாயும் சமத்தா இருக்குங்க. ராப்பை ஓட்டிண்டு நான் போறேன்.
திருட வந்து பாப்பான்.
இதெல்லாம் ஒரு குடுக்கணும் வேணுங்க. அது கிடைச்சிச்சுங்க. பின்னாடி வராரு மச்சான்.
பேட்டரி இருக்கா இல்ல என் வண்டி எடுத்துக்கிறீங்களா? பேட்டரி இருக்கா இல்ல என் வண்டி எடுத்து?
எப்பொழுதும் நிறுத்தும் இடத்தில் நிறுத்துகின்றோம், நிறுத்துகின்றோம், நிறுத்துகின்றோம். அங்க பாருங்க, அதோ ஒரு வண்டி வருகிறது பாருங்கள். அவர் வருகிறார், மச்சான் வருகிறார் இ பைக்கில். எங்க போறோம், எங்க போறோம் என்று தெரிகிறதா? நிழலே நீ சொல். பாருங்க, இந்த இரண்டும் எங்கு போகிறது, எங்கு போகிறோம், போகிறோம். நினைவு வருகிறதா? போன வாரத்தில் போட்ட பதிவு நினைவு வருகிறதா? அதே இடத்திற்கு தான் போகிறோம், போகிறோம். கணித்திருப்பீர்களே, இப்பொழுது வந்திருக்கிறோம் இங்குதான். எத்தனை வாட்டி கூட்டின்னு போனாலும் ஓடு ஓடுன்னு ஓடுறாங்கப்பா. எனக்கு தான்ப்பா இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அழுதுண்டு தான்ப்பா நான் வருவேன். தனியா வீட்டில் இருக்கணுமே, எருபியோடையாவது இருக்கலாம். பாருங்கள், இந்த படத்திற்கு தான் வருகிறோம். பாருங்கள், படிக்க தெரிகிறதா? கல்கி. ஏய்யா தமிழ்ல போட மாட்டேங்கிறீங்க? தமிழ் தமிழ்ங்கிறீங்களே, தமிழ்ல ஏன் போட காணோம் தெரியல. இது தெலுங்கு படம் அப்படின்னா கால் டீன்னு படிச்சிடலாமா? ஓகே, எங்களை மாதிரியும் பைத்தியங்கள் சிலது இரவு வருகிறதுங்க. என்ன பண்ண, என்னவோ தியேட்டர்ல வந்து பண்றாங்கப்பா, என்னன்னு தெரியல. என்னவோ ஸ்டைலா இ டிக்கெட்ஸ்னு எடுக்கிறாங்க. மினி ராக்கி, சினி ராக்கி, இது இல்லை ஏதோ ஒரு சனி ராக்கிக்கு போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம் எங்களை மாதிரி சினிமா பைத்தியங்கள்லாம் நிற்குதுங்க அங்கே.
I have evidence. Photo evidence.
எல்லா பைத்தியங்களும் ரா பிசாசுங்களுக்கும் ராத்திரி சினிமா பார்க்க வந்திருக்குங்க. பக்கிங்க அதே மாதிரி ஃபர்ஸ்ட் போகுதுங்க. இதில் வேற ஆன்லைனில் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறாங்களா? அந்த காலத்துலலாம் அந்த காலத்துலலாம் முட்டி மோதி டிக்கெட் வாங்குவோம். இப்போ ஆன்லைனில் வாங்கிட்டு இதை பாருங்க, படம்
வங்கி கடன் வழங்கி பெண்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்த நம் முதலமைச்சரால் பனிரெண்டு லட்சம் குழுக்கள் பயன்பெற்றுள்ளன.
அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இருபத்தாறு லட்சம் பொறியியல், கலை அறிவியல் கல்லூரி, தொழில் பயிற்சி நிலைய
நீங்களே நடுவில் உட்காந்துக்கோங்க.
இந்த இடம்.
த்ரீ டிங்கிற
வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஆமா, த்ரீ டி.
த்ரீ டி த்ரீ டி
ஆனா கண்ணாடியை கொடுக்கல.
அது தெரியல.
பாருங்க. ஊ பிரைம்ல உட்காந்துருக்கிறதுனால எட்டி இருக்கு. இப்பவே இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்தது இந்தியன் டூக்கு. இப்ப பார்க்க போறது கல்கி தோ இந்தியன் டூ. அடுத்தது இந்த படம் இல்ல, இது ரிஹர்சல் போடுறாங்க, ட்ரையல் போடுறாங்க. ஓ, தேட்டரே ஃபுல்லாயிடுச்சுங்க. இந்த கா காம்ப்ளெக்ஸில் உள்ள தேட்டர் அத்தனையும் கல்கி தான். ஆனால் இன்டர்வல் வரைக்கும் யாருக்கும் ஒன்றும் புரியல, பின் ட்ராப் சைலண்ட்டு. நான் நல்லா தூங்கிட்டேன் இன்டர்வல் வரைக்கும். செம போரு. அப்புறம் நல்லா இருக்கும்னு இருக்கிறாங்க, என்னன்னு புரியல. ஆ படத்துக்கு நாங்கள் வந்துட்டு என் மச்சானே தூங்கிட்டார் கொஞ்ச நேரம்.
என்னடா படம் எடுத்து வச்சிருக்கிறானுங்க.
இதுக்கு தான் இந்த வாட்டி வீட்டில் தூங்கலாம்னு நினச்சி இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வர வாரம் ஏதோ புக் பண்ணி.
ஜெயந்தி ஜெயந்தி நோடா கோ ஹெட் சொல்லிட்டாங்க.
ஆமாம் பாருங்க, நான் நல்லா தூங்கிட்டேன். இன்டர்வலுக்கு அப்புறம் படம் நல்லா இருக்கும், உட்காந்து பார்க்கலாங்கிறாங்க. ஐயப்பா வீட்டுக்கு போயிடலாமான்னு கேட்டார் அவர். அவரே அப்படி கேட்க மாட்டார், கேட்டார். ஏப்பா தாங்க முடியலடாப்பா சாமி. படுத்துறாங்க, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தர் படுத்துறாங்க. இனிமே நான் வர மாட்டேன். இந்த இங்கே பக்கத்தில் உட்காந்துருக்கிறேன்னா ஆன்லைனில் புக் பண்ணுறேன். ஒரு டிக்கெட்டுக்கு இருபது ரூபா வேஸ்ட் பண்ணி ஆன்லைனில் பக்கத்து தியேட்டருக்கு புக் பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் தன் கடமையை செஞ்சிருவார் எங்கள் புருஷன். இந்த பாருங்க, அவர் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. வாங்க வாங்க, உங்களுக்கு வாங்கிக்கலையா? இந்த போர் படத்துக்கு கூட்டிகிட்டு வந்த இவளுக்கு வாங்கலையா? ஆ ஆ ஆ இதில் வேற லவ்வு. நல்லது என்னன்னா இந்த இது இருபத்தஞ்சி ரூபா தான், பரவாயில்ல. ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தா கஷ்டமாயிரும்.
கண்ணு கொஞ்சம் இது கொடு தண்ணி.
ஆமாம் சாபல், இதுக்கு தாண்டாப்பா நான் வந்தேன். போரும்பா, இனிமேல் தூங்கிடலாம். இந்த ஐஸை வெளியிலேயே சாப்பிடலாம்.
ஆபத்.
ஈஸியான சர்வீஸ்லாம்
நல்லாவே இல்லை. ஏன் தான் படம் எடுக்கிறாங்க?
வீட்ல இருந்தபடியே நள்ளிரவுக்குள்ள ஆர்டர் பண்ணுங்க. அடுத்த நாள் ஏழு மணிக்குள்ள
போயிடாதீங்க. இங்க பாருங்க, தேட்டர்ல எல்லாரும் தூங்கி வழிஞ்சுட்டு இருக்காங்க.
மெம்பர்ஷிப் ட்ரையல் பேக்கை யூஸ் பண்ணி ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி பெறுங்க.
படம் போகாதீங்க.
இந்த ஐஸ் வாங்கி வாங்குறதுக்கு வெளியில் அவ்வளோ கும்பல் நிற்கும். இந்த படத்துக்கு நிற்கல. ஏன் சொல்லுங்க? இன்டர்வெல்ல எல் இன்டர்வெல்ல எல்லாரும் தூங்கியிருக்காங்க.
போன உடனே வந்துட்டேனே நான்.
தூங்கிட்டு எழுந்து போக சோம்பல் பட்டிருக்காங்க. நாங்கள் முழிச்சிட்டு எழுந்து போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இதை விட கேவலமாக படத்துக்கு ரிவ்யூ சொல்ல முடியுமா? பார்ப்போம், இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இருக்குங்கிறாங்க. கொஞ்சம் முழிச்சு பார்ப்போம், இல்லைன்னா தூங்கிடுவோம்.
நம்பிக்கை தானே வாழ்க்கை.
தானா போருங்க படம் சுத்தம். தூ போயிடாதீங்க. இதை மீறி நீங்கள் படத்துக்கு போனீங்க செத்தீங்க.
தற்கொலைக்கு சமம்.
ஆமாம்.
வாரீங்களா? அப்ப காதுல பிளட் வருதுங்களா?
இவங்க இவதான் இவதான் ஆன்லைனில் வேற பண்ணினா. பக்கத்து வீட்டு தேட்டருக்கு ஆன்லைனில் டிக்கெட்டு பாருங்க. அத்தனை முட்டாள்கள் நிற்கிறாங்க. எல்லாரும் அழறாங்க, எல்லாரும் அழுதுட்டு தான் போகிறாங்க.
எல்லா காதுலயும் ரத்தம் வருது.
பாருங்க, இவ்வளவு அருமையான படம். தயவு செஞ்சு இந்த படத்துக்கு நான் மறுபடியும் மறுபடியும் நான் ரிவ்யூ சொல்கிறேன். இதுக்கு நம்ம இந்த படம் வந்ததுக்கு தப்பான வார்த்தை சொல்லக்கூடாது. ஒன்றும் இல்லை, எந்த பேப்பரில் என்னவோ அட்வர்டைஸ்மெண்ட்டே இல்லையே. கொலை பண்ணிட்டாங்க, தேட்டருக்குள்ளே உட்கார வச்சு கொலை பண்ணிட்டாங்க. அதுவும் இந்த பொண்ணு இருக்கே ஆன்லைனில் பண்ணி. ம்
மொபைல பிடிச்சிட்டு இருந்தேன்னா கொன்றுவா நீ.
ம்
அப்படி.
பாருங்க, ரிட்டர்ன் ஆறோம்.
Is everything okay?
ம் நைட் ஷோ போனதுக்கு இது ஒன்று தான் சந்தோஷம் எனக்கு. ஜாலியாக பின்னாடி உட்காந்து போகிறோம். நீ எவ்வளவு சமத்தா இருக்க எர்பி, எவ்வளவு வாட்டி நீ எங்களை அடிச்சு அடிச்சு சொல்லுவ போகாதீங்கடி போகாதீங்கடின்னு. நாங்கள் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் எர்பி. படம் ஃபுல்லாக தூங்கிருந்தோம் எர்பி இருந்தோம். சாரி எர்பி, நீ அவ்வளவு சொல்லுவ பாரு, என்ன மாதிரி வீட்டில் இருன்னு சொல்லுவல்ல. நல்லா திண்டாடிட்டு வந்துட்டோம் எர்பி. படம் எப்படி என்ன தோணுதோ எங்களை திட்டு எர்பி, பயங்கரமா திட்டு எர்பி, அநியாயத்துக்கு மோசமா இருக்கு எர்பி, படமே நல்லா இல்லை எர்பி, திட்டு எர்பி எங்களை நல்லா திட்டு. கண்டினியூஸா கருடன், பிடி சார், மகாராஜா இப்படின்னு கண்டினியூஸா நல்ல படமா கூட்டின்னு போனாங்களேன்னு பார்த்து ஆன்லைன்ல ஒருத்தருக்கு இருபது ரூபான்னு எக்ஸ்ட்ரா கொடுத்து மூணு பேர் கூட்டின்னு போயிருக்காங்க என்ற செல்ல செல்ல அவ்வளோதான் சொல்ல முடியும். என்ன படம்? கல்கி.
அச்சோ, அந்த கல்லை எடுத்தே அங்கே அடிச்சிடலாமான்னு இருந்தது. அப்படி இருக்கு படம். தூண் இருக்குங்க, போயிடாதீங்க தயவு செஞ்சு. யாரும் சொல்கிறேன், போய் அப்படி என்னதான் இருக்குன்னு போய் கூட பார்த்துடாதீங்க. உங்கள் எதிரி கிட்ட வேணா அந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்புங்க. யாரும் போயிடாதீங்க. ஊட்டிக்கு போகாதீங்கிற மாதிரி கல்கிக்கு போயிடாதீங்க, கல்கி படத்துக்கு போயிடாதீங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க. என்னால் செய்கிற சமூக சேவை. அந்த படத்துக்கு ஒரு சீ சீட்டு கூட இதாக காலியாக இல்லை, அவ்வளவு பேர் கும்பல். ஆனால் அவ்வளவு பேர் மூஞ்சியும் சேர்த்து வெளியில் வருது. தூங்கி, அதாவது நைட்டு தூங்கிட்டாங்க எல்லாரும், தியேட்டரில் குரூப்பாக தூங்கிட்டோம். நானும் தூங்கிட்டேன். சரியா? தயவு செஞ்சு படம் போயிடாதீங்க. கல்கி படம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுவும் நான் சொல்லி மறு போயிட்டீங்கன்னா திரும்பி வந்து என்ன தெய்வமாக நினச்சிப்பீங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா. எப்படி தான் இப்படிலாம் படம் எடுத்து நம்மளை தவிக்க விடுறாங்கன்னு தெரியல. இதுக்கு வேற நைட் ஷோ வேற போகிறோம். பகல்லாம் வேலை இருக்குன்னு நைட் ஷோ தூக்கத்தை கெடுத்துருந்து அந்த நேரம் எவ்வளவு பண்ணலாம், யூடியூப் வீடியோஸ் போடலாம்,
உன்னோட செல்லு அங்க இருக்கா பாரு.
எக்ஸசைஸ் பண்ணலாம், பாடம் கற்றுக்கலாம், எவ்வளவோ இருக்குது.
ஏய்.
இப்போ நான் சொல்கிறேன், எங்கள் எர்பி மாதிரி பேசாமல் நைட்டு வீட்டில் இருங்க, ஒன்றும் தூங்குங்க. இல்லை ஏதானு வீட்டில் இருக்கிற ஒரு டிவி போய் இருக்கே அதை பாருங்க. இந்த படத்துக்கு மட்டும் போயிடாதீங்க. நான் வெளியில் வந்து சரி நமக்கு தான் பிடிக்கலையா மற்றவங்களுக்கு பிடிக்குதா அப்படின்ட்டு இருக்கிற நாலஞ்சு லேடிஸை ஏன் உங்களுக்கு பிடிச்சதா படம்னுங்கிறேன். எல்லா மூஞ்சிலையும் அசடு தான் வழியுது. போயிடாதீங்க, போயிடாதீங்க.